என்ன விட்டுருங்கடா, நான் போயிடுறேன்.
என்னம்மா வந்தோம்னா கால்ல வெண்ணி தண்ணி ஊத்துன மாதிரி போறேன் போறேன்னுகிட்டே இருக்க. அதானே.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் திருமதி காளியம்மாள் அவர்கள். வணக்கம்.
அடுத்த எலெக்ஷன்ல உன்னை மந்திரியாக்கி காமிக்கிறமா காமிக்கலையான்னு வந்து பாரு.
ரொம்ப நாளுக்கு பிறகு நான் மட்டும் கிடையாது, தமிழ்நாடே உங்க முகத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தா சொல்லணும். எங்க இவங்க காளியம்மாள் வந்து காணாம போயிட்டு வாங்களா அப்படின்னா அரசியலிருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் வந்தது.
இப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம். வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
சீமான் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை வந்து உங்களை பயன்படுத்தும் பொழுது எப்படிங்க அவங்கள பயன்படுத்தலாம்? எங்களுக்கு அவங்கள மாற்று கருத்து இருக்கு, இருந்தாலுமே ஒரு பெண்ணை வந்து அரசியல் இருக்கும்போது இப்படி பயன்படுத்தக்கூடாது, இது பல பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீழ்ச்சியாக தான் அமையும் சொல்லிட்டு சொன்னாங்க.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு.
எல்லாருமே உங்க மேல பார்த்தீங்கன்னா ஒரு அனுதாபம் கூட சொல்ல முடியாது, ஒரு அக்கறையோடு ஒரு பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன். அதை கேள்விப்பட்டோம் அந்த நியூஸ் நீங்க அந்த ஆடியோ கேட்ட ஒன்று முதற்கட்டப்ப நீங்க என்னவா ஃபீல் பண்ணீங்க அதை?
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
இந்த கேள்வி இது வரைக்கும் என்னை யாரும் கேட்கல. அதை நான் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் எனக்கு அதில் என்ன எந்த சூழல்னே புரியாமல் ஒரு மாதிரி ரொம்ப அப்செட் ஆகிட்டேன்னு கூட சொல்லலாம்.
வேலு பார்த்து பேசியா.
ஆனால் அப்புறமா எனக்கு வந்து ஏன் அப்படி அவர் பேச போகிறாரு, நம்மளை அப்படி பேசுறதுக்கான வேலையே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
ஏன்னா நான் கட்சிக்கு வந்த இந்த 5 ஆண்டு காலத்தில் அவர் என்னை பெருசாக கோவமாவோ ஆத்திரப்பட்டோ என்கிட்ட பேசினதே இல்லை.
இன்னும் பச்சை பிள்ளையா இருக்கேடா.
இன்னும் சொல்ல போனால் கோவப்பட்டு என்கிட்ட பேசினதில்லை, கொஞ்சம் சத்தமாக கூட அதட்டி கூட அப்படிலாம் பேசினதெல்லாம் இல்லை.
என்னடா அநியாயமா இருக்கு,
நீ ஏன் அப்படி பண்ற, நீ என்ன அப்படி பண்ற அப்படிலாம் கூட என்ன கேட்டதில்லை. அதனால இது இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதனால இவர் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்காது அப்படின்னு ஒரு சந்தேகத்தோட தான் இருந்தேன்.
உண்டா இல்லையான்னு சொல்லி எனக்கு 1000 வேலை இருக்குல்ல.
வேலையை விட்டுட்டு வந்து விசாரிக்கிற விஷயமா அது?
முதல்ல இது வந்தோடனே நானே தான் அவருக்கு அமிச்சேன்.
ஓ, நீங்களே சீமானுக்கு அமிச்சிங்களா? அந்த ஓ,
இந்த மாதிரி ஒரு பதிவு பரவிட்டு இருக்கு, இது எனக்கு என்னன்னு தெரியலன்னா அப்படின்னு நான் தான் அவருக்கு அனுப்புனேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அப்போ அவர் வெளியில இருந்தாங்க, சண்டிகர்ல பட ஷூட்டுக்காக போயிருந்தாங்க. ஸோ அது அன்னைக்கு மாலையோ காலையோ எனக்கு பதிவிட்டாங்க. நான் வந்து இன்னொரு 4 நாளில் ஊருக்கு வந்துடுவேன், நான் அப்போ வந்து உன்கிட்ட நேரடியாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னமோம்மா இந்த பைலட் இருந்து நீ தான் என்னைய காப்பாத்தணும்.
ஆனா நீங்க அமைச்சதுக்கு அவர் தரப்புல இருந்து எந்த பதிலும் வரலையா?
அதான் இந்த பதில் தான் வந்தது.
நான் நேர்ல வந்து பேசுறேன்,
நேர்ல வந்து பேசுறேன், நீ மனசுல எதுவும் வச்சுக்காத, அண்ணன் என்னைக்கு உன்னோட இருப்பேன், நீ பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு நான் நேர்ல வந்து உன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு மட்டும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க.
அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
சரின்னு சொல்லிட்டு நானும் அதுக்கு பிறகு நான் அதை பற்றி எதுவுமே பேசலை.
அது அவர் பேசினாரா பேசலையா அந்த அந்த இது வாதத்துக்குள்ளே நான் உள்ளே போகல. சரி, அண்ணா வந்து நம்மகிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க, பேசட்டும் அப்படின்ட்டு நான் அப்படியே விட்டுட்டேன்.
குறும்பு குறும்பு அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
ஆனா இப்போ அந்த ஆடியோவை கேட்ட உடனே இவர் இப்படி பேசியிருக்க மாட்டார் அப்படின்னு தான் நீங்க எதிர்பார்த்தீங்க. இவர் பேசிட்டார் அப்படின்றதப்போ அதனால அதை நான் கேட்கறேன். நான் இவர் போய் ஏன் பேச போறாரு, நம்மள போய் ஏன் பேச போறாரு?
அப்பவுமே வந்து இல்லை இல்லை, இது வந்து சமீபத்திய ஆடியோக்கள் இல்லை. ஏன்னா அவரே தான் மேடையிலேயும் என்னை குலதெய்வம்னு சொன்னார்.
ஆமா,
உன்னைய மாதிரி ஒரு 4 பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
வந்து அப்பதான் என்கிட்ட ஒரு சில பேர் சொன்னாங்க, இது இப்போ பேசின ஆடியோ இல்லை, இது வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பேசின ஆடியோ, அது ஒருத்தருக்கு அனுப்பின குரல் பதிவு அது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம் ம் ம்
அவன் ஏதோ சதியோட சுத்திட்டு இருக்கான். சிஐடி மாதிரி அதை நான் கண்டுபிடிச்சே ஆகணும்.
அந்த தருணத்துலேயும் கூட என் மேலே அவர் இந்த 2-3 வருடங்களுக்கு முன்பு கூட என் மீது அவர் எந்த கோபமும் என்கிட்ட பேசினது கிடையாது.
ம் ம்
இப்போ என்னன்னா, ஒரு சில பேர் என்னை பற்றி போய் சில தவறான விஷயங்களை சொல்லியிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
ம்
அந்த நேரத்தில் ஏதோ அவங்க பேசுனதுக்கு இப்போ நம்ம எதிர் பேசுவோம்ல, ஓ அப்படி அவன் அப்படி பண்ணானா அப்படின்னு கேட்டு பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி சொன்ன வார்த்தை. இன்னும் சொல்லப்போனால் அவர் எந்த சூழ்நிலையில எப்போ சொன்னார்னு கூட அவருக்குமே அது வந்து பெருசா அப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சா, பெரிய பூதாகரமா எந்த பிரச்சனையும் வரல.
தெரியல.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
யார் தாத்தா?
தமிழ்நாடு முழுக்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பேச்சு வந்து அடிபட்டுச்சு.
ம்
நாம் தமிழ் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக போறாங்க கயல்விழி அவர்கள், அடுத்த கட்ட பொறுப்புக்கு வர போறாங்க.
ம் ம் ம்
அதனுடைய எக்ஸாம்பிள் தான் பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தேர்தல் அப்போ அவங்க குறிப்பிட்ட பகுதிக்கு வந்து ஒரு சட்ட ஆலோசகராக வந்து போட்டிருந்தாங்க.
இவனுக்கா தும்பிக்கை மட்டும்தான் குறை, இருந்தா குமிக்கு ஏன மாதிரியே இருப்பான்.
ஏன் என் தம்பிக்கு என்னங்க குறை?
ஏன் அந்த கட்சியில அவருக்கு பிறகாக வந்து ஏன் ஒரு பெண்ணை போடக்கூடாது, அந்த பெண் ஏன் காளியம்மாளா இருக்கக்கூடாது, கயல்விழி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரத்தை காளியம்மா அவர்களுக்கு கொடுத்தா என்ன, அதுதானே வந்து ஒரு ஜனநாயகம்னு சொல்லிட்டு பேசினாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
நம்ம மனைவிக்கு போட்டியே இவங்க வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்ததா நிறைய பேர் வந்து பேசப்பட்டது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ரெண்டு விஷயம் இதில் நான் வந்து கிளியர் பண்ண நினைக்கிறேன்.
இழிச்சவாயன் வந்தா இவனை எப்படியாவது வளைய போட்டு பிடிச்சிட வேண்டியதா.
ம்
ஒன்று வந்து பொதுச் செயலாளர் பதவியை அன்னிக்கு கொடுக்கணும் அப்படின்னு கட்சியும் சரி அண்ணனும் சரி எந்த இடத்துலையும் முடிவு எடுக்கல.
ம்
அறிவிட்டும் போது என்ன சின்ன பிள்ளைத்தனமா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க ராஸ்கல்.
ரெண்டாவது, அவங்கள அந்த தேர்தல் நேரத்துக்கு மட்டும் சட்ட ஆலோசகராக போடல, அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து இன்னும் சொல்ல போனால் அண்ணனை திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க நாம் தமிழர் கட்சியை பார்த்து உற்று நோக்கி அதில் தன்னை இணைத்து கொண்டு பயணித்த ஒரு பெண் தான் அவங்க.
ம் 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 ம்
அற்புதம் ஆவாரம்.
இன்னொன்று, எனக்கு போட்டியா அவங்களா இல்லை அவங்களுக்கு போட்டியா நானான்னு அந்த அரசியல் தளத்தில் எந்த நாளும் அவங்களும் சிந்திச்சதில்லை, நானும் சிந்திச்சதில்லை.
நீங்க சிந்திக்க மாட்டீங்க. இப்படி ஒரு பேச்சு அடிபடுதுன்னா அதனாலதான் கேட்கிறேன் நான்.
இல்லை, அதுதான் நான் விளக்கம் தரேன்.
இத முளையிலேயே கிள்ளி எரிய.
ஒரு இடத்துல கூட இந்த மாதிரி குடும்ப அரசியல்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து எந்த இடத்துக்குமே முன்னிறுத்த மாட்டாங்க.
ம் ம்
எந்த இடத்துக்குமே அவங்கள இந்த இடத்துல இவங்க வச்சு சிறப்பு செய்யணும் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க.
நீங்க சொல்றீங்க இவங்களை விட இவங்களுக்கு கூடுதல் முன்னுரிமை. நான் அந்த கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன் மகளிர் பாசறையில. அவங்க என்னவா இருக்கிறாங்க?
நீ என்ன தெரிஞ்சிட்டு கேக்குறியா, தெரியாம கேக்குறியா?
அவங்க எதுவுமாவே இல்லைன்னா கூட அவங்க சீமான் அவருடைய மனைவி அந்த ஒரு அங்கீகாரம், அந்த ஒரு மக்களுடைய பார்வை அப்படித்தானே பார்க்கப்படும்.
ஒரு மாவட்டத்துல அது இருக்காங்க. அது நம்ம அந்நியா சொல்றேன். நான் வந்து கட்சியினுடைய பொறுப்புல சொல்றேன். நான் கட்சியினுடைய பொறுப்புல சொல்றேன்.
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
அவங்களுக்கு உயர் சிறப்பு அங்கீகாரம்னா ஒண்ணுமே இல்லை. அவங்க அந்த ஒரு வழக்கறிஞராக இருக்கிறதுனால தேர்தல் நேரத்துல ஒரு சட்ட ஆலோசகர் ஒவ்வொரு பகுதிக்குமே போட்டாங்க. இப்போ எனக்குமே 2 பேரை போட்டாங்க.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
கட்சிக்குள்ள வந்து இப்படி ஒரு பேச்சு உருவாச்சா? கயல்விழி அவர்களுக்கு போட்டியாக காளியம்மா வந்துருவாங்க அப்படின்னு ஒரு பேச்சு உருவாச்சா?
இல்லைங்க, நான் கேள்விப்படல.
அப்படி அப்படி எந்த விதமான பேச்சுமே உருவாகலையா?
அப்படி நான் கேள்விப்படல, இல்லை, வரல.
என்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறான் பாரு. இவன் கொஞ்சம் கோவக்காரையா? நானா கொடூரமானவன். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு என்ன கோவம் இருந்தா போஸ்ட்மேன் போஸ்ட் மார்டம் ஆயிருப்ப நீ.
இன்னும் சொல்ல போனால் நானே ஒரு முறை அன்னிக்கிட்ட இது குறித்து பேசுறதுக்கு விளைந்தேன்.
ம்.
இந்த மாதிரி எதுவும் சொல்லாடல்லாம் உங்களுக்கு வருதா அப்படின்னு. ஏன்னா ஒருத்தர் ஒரு ஊடகத்து நண்பர் என்ன ஒருத்தர் கேள்வி கேட்டார்.
ஆஹா.
எனக்கு அப்படி எதுவுமே நான் கவனத்துக்கு உட்படுத்தவும் இல்லை, என் கவனத்துக்கு அது வரவும் இல்லை.
ம்.
ஒருவேளை அவங்களுக்கு வந்திருக்குமோன்ட்டு நான் அவங்கள கேட்க விளைந்தான் நினைச்சேன்.
இதோட உன் சாவகாசம் போது ஆள விடு.
தகுதியும் திறமையும் இருக்கும்போது ஏன் நம்ம அந்த பதவிக்கு வரணும்னு ஆசைப்படக்கூடாது? தப்பு, அது தப்புலாம் ஒண்ணும் இல்லையே.
இல்லைங்க, நான் வந்து மறுபடியும் சொல்றேன், நான் வந்து கட்சியில ஒரு உயர் பதவியை பிடிக்கணும், ஒரு அதிகாரத்தை பிடிக்கணும்,
இல்ல, தகுதியும் திறமையும் இருக்கும்பொழுது நம்ம அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறது தவறு ஒண்ணு, தவறு ஒண்ணும் கிடையாது.
தகுதியும் திறமை இருக்கும் பட்சத்துல காலம் தானா கொண்டு வந்து அதை கொடுக்குங்க. நம்மளா போய் கேட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு.
ம்.
ஸோ இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்றது கதையாக தான் நம்மளே கட்டிடுவோன்ட்டு நான் வந்தேன்.
ம். ம்.
ஸோ எனக்கு பின்னாடி ஒரு அங்கீகாரப்படுத்தப்பட்ட ஒரு இடத்த இந்த மக்களுக்கு உருவாக்கி வச்சுட்டு போகணுன்றதை மட்டும்தான் எனக்கு எண்ணமே தவிர, கட்சியை இந்த இடத்துக்கு நிற்கணும், இந்த இடத்துல சில பேர்லாம் எழுதியிருந்தாங்க கட்சியை கைப்பற்ற நினைக்கிறார் காளியம்மாள் அப்படின்னு.
ம்ஹும்.
ஆறுமுகம் அலாட்டா இருந்துகிட்டு விளையாட்ட ஆரம்பிக்கும். அவவே எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தாயா இருக்கு.
நாம் தமிழர் கட்சியை வளர்த்தது சீமான் மட்டும்தான்.
எல்லாருடைய உழைப்புங்க, எல்லாருடைய உழைப்புன்னு குறிப்பிட்ட அண்ணன் சீமானோட உழைப்பு அளப்பரியது. அவர் இல்லாம எப்படி இது இந்த அளவு
அப்படி
நீங்க தமிழ்நாடு முழுக்க உங்க கட்சிக்குள்ள இப்போ நீங்க கட்சியிலிருந்து பார்க்குற, நான் கட்சி வெளியிலிருந்து ஒரு ஊடகவியலாளர் பொதுமக்களா பார்க்கும்போது திரு சீமானுக்கு பிறகாக ஒரு அறியப்பட்ட முகமா நீங்க இன்னும் ஒரு 2 பேர் தான் இருக்காங்க. அப்படின்றப்போ அந்த பொதுச் செயலாளர் என்ற பதவியோ இல்ல சீமானுக்கு அடுத்த கட்ட தலைவங்க இவங்க தான் சொல்லிட்டு பார்க்கக்கூடிய பார்வையோ அப்படி வரது ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது.
மாட்டினா
இல்லை. இது தவறுதல்னு சொல்றதுக்கு முன்னாடிப்பா இந்த பொதுச் செயலாளர்ன்ற அந்த அந்த நிலைக்கு, அந்த பதவிக்கு ஏற்கனவே ஒரு நபர், ஒரு பெரிய மனிதர், ஒருத்தர் இருந்து கொண்டிருக்கும் போது அந்த இடத்தையே இன்னொருத்தர் போய் நம்ம வாங்கணும்.
ம்.
அந்த இடம் இப்போதைக்கு காலியா இருக்கு, பொதுக்குழு கூட்டி முடிவெடுத்து எல்லாரோட ஒப்புதல் அடிப்படையில் யாரை தேர்வு பண்ணாலும் சரிதானே.
ம். கட்சிக்குள்ள அதுதான் நானும் கேட்கிறேன்.
அது மனுஷங்களுக்கு.
ஏன்னா நாம் தமிழர்ல அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் தான் வண்டி ஓட்டுவேன், இன்னும் நானே வளரல, அதுக்கப்புறம் நீங்க வந்து சண்டை போட்டுக்கிறீங்க எனக்கு.
இல்ல நல்லா என்னன்னா,
இந்த ஆடியோல வந்து உங்க பேரை பயன்படுத்தியிருந்தாரு, நத்த சிவசங்கரன் அவருடைய பேரை பயன்படுத்தியிருந்தாங்க. நத்த சிவசங்கரனுமே வந்து கொஞ்சம் அந்த கனிம வளங்களை ஆக்டிவா, அந்த லாரியை மறைக்கிறது, ஒரு மாதிரி ஒரு ஆக்டிவான நபரா வந்து தெரியப்பட்டாரு.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
திரு சீமான் வந்து கட்சி நடத்துறாரு. அந்த கட்சியில வந்து அவருக்கு பின்னாடி வந்து பல லட்சம் பேர் இருக்கிறத விரும்புறாரு, அதெல்லாமே ரைட்டு. ஆனா அவரை போல துடிப்போ ஒருத்தர் வேலை செய்ய வந்து மக்களுடைய கவனத்தை திருப்ப பாக்குறாங்க, இல்ல அவங்க மேல மக்கள் கவனம் போதுன்னா அதை தட்டி விடுறதுக்காக தான் இந்த ரெண்டு பேருடைய பேரை சொல்லியிருக்காங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இப்ப நீங்க பல இடங்களுக்கு ஏற்கனவே பணியாற்றிருக்கீங்க, உங்க ஊர் மத்தியில் உங்களே தெரியும். அவர் சில வேலைகள் வந்து அவங்க இடத்துல பண்ணிட்டு இருக்காரு. அப்ப தன்னெழுச்சியா வளரக்கூடியவங்களும் தட்டி வைக்கிறாரோ?
யாரது?
இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. இப்போ நாங்கள் செய்கிற வேலையுமே அவருக்கு தெரியாமலாம் எந்த வேலையும் செய்ய மாட்டோம். அவரை தான் பண்ண சொல்றதே. இப்போ நான் ஒரு போராட்டத்துக்கு போறேன்னா, இது அதாவது கட்சி நிகழ்வு இல்லாம பொது போராட்டத்துக்கு போறேன்னா, அவர்கிட்ட முத நாளே அண்ணா இந்த மாதிரி நான் ஒரு போராட்டம் நடக்குதுன்னு நான் கலந்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு தான் போவேன். சொல்லாமலாம் போறது இல்லை.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
நீங்க சொன்னீங்க சீமான் அவர்களுக்கு நான் வந்து மெசேஜ் பண்ணேன், 4 நாள் கழிச்சு பதில் சொல்றேன்னு சொல்லி சொன்னார் இல்லையா? என்ன பதில் சொன்னார்?
இல்ல, 4 நாள் கழிச்சு பதில் சொல்றேன்னு சொல்ல, நான் ஊருக்கு வந்துட்டு நேர்ல வந்து பேசுறேன் அப்படின்னு நான் நேத்து கூட பேசிட்டு
பேசினார். இது வரைக்கும் என்ன என்ன இதுக்கு இது இந்த இன்சிடென்ட்டுக்கு என்ன பதில் சொன்னாரு?
அப்புறம் அவரை நான் நேர்ல சந்திச்சது வந்து இங்க அடுத்த நாள் இங்க கலந்தாய்வு, அந்த மகளிர் பாசறை கூட்டம் நடத்தினதுக்கு மறுநாள் வந்து நாகப்பட்டினமே கலந்தாய்வு, அவரே இங்கே வந்திருந்தார். அப்போதான் அவரை நான் நேரில் போய் பார்த்தேன். பார்த்த மாத்திரத்தில் வந்து இந்த ஆடியோ விவகாரம் குறித்து நாங்கள் எதுவுமே பேசலை.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
பிறகு பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி நம்ம நிறைய நெருக்கடிகள் இருக்குது நமக்கு, இது வந்து எந்த சூழலில் ஏதோ ஒரு சூழலில் எப்பயோ நடந்த ஒரு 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 விஷயம் இது. நாம் தமிழர் கட்சியிலேருந்து காளியம்மாள் நகர்த்தப்படணும், வெளியில் போகணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு இந்த வேலையை செய்கிறாங்க.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அந்த குரல் பதிவு வந்து சாட்டை துரைமுருகனுக்கு சீமான் அனுப்புனாரு. அந்த குரல் பதிவு வந்து காவல்துறை தான் வெளியிட்டுச்சு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க பேசுறீங்க.
சரி.
அப்ப சாட்டைக்கு வந்து அனுப்புறாருன்னா சாட்டைக்கு வந்து உங்க மேல ஏதோ ஒரு உங்க மேல ஏதோ ஒரு கோவம் இருக்கலாம், நெருடல் ஏதாவது இருக்கலாம், அதெல்லாம் உங்களை பத்தி புகார் கொடுத்து அதுக்கு அவர் பதில் சொல்லியிருப்பாரா அப்படின்றது எங்களுடைய யூகம்.
நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு மரியாதைக்குரிய சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் எனக்கும் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியோ பிரச்சனையோ இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறே கிடையாது. ஒண்ணு
என் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
சொல்றேன், நான் வந்து ஏதோ மக்களெல்லாம் திரட்டி வந்து ஒண்ணு திரட்டி தனியே ஒரு கட்சியில தனியே ஒரு எனக்குன்னு ஒரு டீம் அப்படின்ற மாதிரியான ஒரு தொடர் குற்றச்சாட்டை கொண்டு போய் அப்படியே ஒரு ஒவ்வொருத்தர் மூலமா, அது அதிகபட்சமா வந்தது வந்து எதிராளிகள் மூலமா தான் வந்து நம்ம இப்ப என்கிட்ட வந்து ஒரு டிஎம்கே கார் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், இதை நான் நம்புறது.
கட்சி ஆரம்பிக்க போறீங்க, ஆதரவாளர்
உண்மையை சொல்றா, யாருக்கு பிளான் பண்ண?
உனக்கு நான் பிளான் பண்ணேன், எனக்கு அவன் பிளான் பண்ணிட்டான்.
ஒருவேளை இது உண்மை, 2 தடவை கேட்பேன், 3 தடவை கேட்பேன், 4வது தடவை சண்டை போடுவோம், 5வது தடவை அதை நம்ப, ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு நம்ப ஆரம்பிப்போம்ல. அந்த மாதிரி ஒரு உரையாடலாக தான் அது நடந்திருக்கு.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
இங்கே நான் வந்த பிறகு, அரசியலுக்கு வந்த பிறகு நான் முழு நேரமாக நாம் தமிழர் கட்சி பிள்ளையா மட்டும்தான் பயணிக்கிறேன்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
இந்த நாட்டை விட்டே ஓடி போய் அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
என்னங்க ஐயா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.